Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு நம்ம வந்து பார்க்க போகிற ஒரு நபர், அதாவது நான் ஒரு பதினஞ்சு பது பதினாறு வருஷமா வந்து ஒரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட எனக்கு நல்ல பரிச்சயமானவர். அவரோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை பற்றி நீங்கள் நான் பேச போகிறேன் நாளைக்கு. எந்த அளவுக்கு எதனால நான் அவரோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்னா நான் வந்து அது ரொம்ப வியப்பில் ஆழ்ந்த ஒரு நபர் அவர். எதனாலனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க பெரிய பணக்காரவங்க. லைக் அவங்க அப்பா ஒரு பெரிய கான்ட்ராக்டரு, சொந்தமாக பெரிய வீடு இருந்துச்சு. அதான் பெரிய நம்மளாம் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா செலவு பண்ணுற டைம்ல அவங்க ஐம்பது நூறு இரநூறுபா அந்த மாதிரி செலவு, அதாவது அந்த பையன் செலவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல வெல்த்தியாக இருந்தவங்க வந்து இன்னைக்கு அவங்களோட செட்டிங் எப்படி ஆகி போச்சுன்னா, இருக்க வீடு இல்லை, சொந்தமாக ஒரு வீடு இல்லை அப்படின்ற அளவுக்கு அந்த பிஸ்னஸ் லாஸு. அவங்க அப்பா வந்து அதோட அதில் டல்லாகி குடிக்க ஆரம்பிச்சு, பட் அப்படியே டவுன்ஃபால் ஆகி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தரமட்டத்துக்கு கீழே. பட் இருந்தாலும் அந்த நபர் அவரோட கான்ஃபிடென்ட்டை விடலை. என் லைஃபு பரவாயில்ல, நான் போராடி நான் தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அவரோட படிப்பை வந்து பாதியிலே நிறுத்தப்பட்டது. டென்த்தோடு அவர் நின்றுட்டார், படிக்க முடியல, காசு இல்லை. அதுக்கப்புறம் வேலைக்கு போனார், கார்பரேஷன் வேலைக்கு போனார். பரவாயில்ல, நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபா கான்ட்ராக்ட் வேலை தான். கார்பரேஷன்னா கவர்மெண்ட் வேலையும் கிடையாது, கான்ட்ராக்ட் வேலை தான் போனார். நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் இந்த சம்பளத்துக்கு தான் போய்கிட்டு இருந்தார். அப்படியே அதை வச்சும் ஓட்டினார். மேற்கொண்டு கடன் ஆச்சு. அவங்க அப்பாவோட கடன் சரி, அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண கடன் எல்லாத்துக்கும் சேர்த்து காலையில் கார்பரேஷன் போவார், ஈவினிங்ல வந்து வேற எங்கேயாச்சும் வேலைக்கு பார்ட் டைமாக போவார், ஓடிக்கிட்டே இருப்பார். இது நடுவில் வந்து அப்படியே கொஞ்சம் காலங்கள் போக ஒரு மேரேஜும் ஆச்சு. அதுக்கும் சில கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணாப்புல. ஆனால் அது பெருசாலாம் பண்ணல, அவங்க சின்னதாக தான் பண்ணார். ஒரு ஒரு சின்ன வீட்டுக்கிட்டே ஒரு சின்ன செட்டப் போட்டு அந்த மாதிரி கல்யாணம் பண்ணாங்க. மண்டபம் கிடமும் பிடிக்க காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் அவர் கடன் வாங்கி தான் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அவர் கல்யாணம் முடிஞ்சு முதல் குழந்தையும் இறந்து போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை, அவங்களும் அந்த குழந்தையும் இறந்து போச்சு. பட் இருந்தாலும் அவங்க மனசு தளரல, போராடினாங்க போராடினாங்க இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. நான் கேட்கும் போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, கோடிக்கணக்கில் கிடைக்கும் போது நம்ம சந்தோஷமா இருந்தோம், அந்த கொடுத்த இதை எடுத்துக்கும் போது நம்ம ஏன் வருத்தப்படணும், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கலாம், இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கலாம். பத்து ரூபா இருந்தாலும் நான் தான் ராஜா, ஆயிரம் ரூபா இருந்தாலும் நான் தான் ராஜா, என்னோட கான்ஃபிடென்ட் நான் விட மாட்டேன், நான் போராடுவேன் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ஏன்னா யாராக இருந்தாலும் உட்காந்து அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. பல லட்சம் கடனில் இருந்தாலும் சரி, நம்ம ஆசை ஆசையாக பெற்ற குழந்தைகள் வந்து நம்ம கையை விட்டும் போயிடுச்சு. பட் அப்படி இருந்தும் அவரோட கான்ஃபிடென்ட்டை விடலை, அவங்க ஒய்ஃபும் அந்த கான்ஃபிடென்ட்டை விடலை. அவருக்கு சப்போர்ட்டிவாக இன்றைக்கும் ரெண்டு பேருமே நல்ல பிடிப்பாக அந்த குடும்பத்தை லீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல கூட ரெண்டு பேருமே சோர்ந்து உட்காரல. எப்போ நம்ம அவங்க சோர்ந்து உட்கார்ந்ததை பார்த்தோன்னா, அந்த குழந்தை இறந்த போதும், அந்த இரண்டு குழந்தை இறந்த இறந்த போது தான் அவங்க சோர்ந்து உட்கார்ந்ததை பார்த்தேன். பட் அதுலேருந்து வேகமாக அவங்க ரெக்கவரி ஆகி வந்துட்டாங்க. பட் இன்றைக்கும் போராடிட்டு இருக்காங்க, வெற்றியை நோக்கி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கடனை முடி அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த கடனை முடிச்சா போதும், அதுக்கப்புறம் எங்கள் லைஃப்பை வந்து ஈஸி நாங்கள் லீட் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ நம்ம சின்ன சின்ன பிரச்சனைக்கே சோர்ந்து உட்காந்துறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து ஒடுங்கி ஓரமாக உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிடறோம். அப்படி கிடையாது. எந்த நேரத்துலையும் நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை விட்டுறாதீங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் தயாராக இருங்க. கான்ஃபிடென்ட்டோட, சிந்தனையோட, முகமலர்ச்சியோட எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம்.